அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இன்றைய நவீன மருத்துவ உலகில் தீர்க்கவே முடியாத சில நோய்கள் உள்ளன. அதில் ஒன்றுதான் ரேபிட் எனும் டிசீஸ். அதாவது வெறிநாய் கடித்தால் சரிவர சிகிச்சை எடுக்கவில்லை என்றால் அது மூளையை பாதித்துவிடும். அதற்கு அப்படி மூளையை பாதித்து விட்டால் அதற்கு வைத்தியமே இல்லை, மரணம்தான் தீர்வு. அப்படிப்பட்ட ரேபிட் டிசீஸ் நோயாளி ஆகிவிட்டார்கள் என்றால் அதற்கு அறிகுறியாக தண்ணீரை பார்த்தால் பயப்படுவார்கள், கண்ணாடியை பார்த்தால் பயப்படுவார்கள். அப்படிப்பட்ட சூழலுக்கு ஆளானார்கள் என்றால் வியாதி முற்றி மூளையை பாதித்து விட்டது என்று அர்த்தம். அவர்களை காப்பாற்ற நாட்டுப்புற வைத்தியம் ஒன்று உள்ளது. அதுதான் அப்படிப்பட்டவர்களை அழைத்து சென்று சுடுகாட்டில் பிணம் எரியும் வாடையை சுவாசிக்க வைக்க வேண்டும். அப்படி தொடர்ந்து பிணம் எரியும் வாடையை சுவாசித்து வந்தால் ரேபிட் எனும் மரணத்தை தரக்கூடிய வியாதியிலிருந்து காப்பாற்றி விடலாம். உங்கள் அனைவருக்கும் இந்த வீடியோ பிடித்திருந்தால் மற்றவருக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்களிடமிருந்து விடைபெறுவது அடியேன் ரமேஷ்.